ஏழை எளிய மக்கள் நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவர்கள் அரசு பள்ளியில் தான் படிக்கிறாங்க அந்த அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர் செல்வங்கள் மருத்துவராக வேணும் ஆனால் அந்த வசதி வாய்ப்பு கிராமத்தில் இருக்கின்ற மக்களுக்கு கிடைக்கப்படவில்லை பல்வேறு வேலையின் காரணமாக வேலை பளுவின் காரணமாக அதிகமாக கல்வியில் கவனம் செலுத்த முடியல அப்படிப்பட்ட கிராமத்தில் இருக்கின்ற அரசு பள்ளியில் படித்த ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட கடை கோட்டி இருக்கின்ற மாணவ மாணவிகள் மருத்துவர் ஆக வேண்டும் என்ற அடிப்படையில் அண்ணா தீவு ஆட்சியில் ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள்ளிடஒதுக்கீடை கொண்டு வந்து சட்டம் ஏற்றப்பட்டு அமுல்படுத்தப்பட்டு இன்றையதிலும் அரசு பள்ளி படித்த மாணவர்கள் இந்த இடஒதுக்கீட்டின் மூலமாக இரண்டாயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு பேர் மருத்துவ கல்வி படிக்கிறாங்க இந்த இடஒதுக்கீட்டில் இடம் கிடைச்சவங்க ஏழை மாணவர்கள் ஆகவே அவர்களுக்கு அரசாங்கமே அந்த மருத்துவ கல்வி கட்டணத்தை செலுத்தி ஒரு ரூபாய் செலவில்லாமல் அரசு பள்ளி படித்த மாணவர்கள் இன்னைக்கு டாக்டர் ஆகிறார்கள் இது அஇஅதிமுக ஆட்சியுடைய சாதனை